Welcome my dear families and friends. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய உணவுகளை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக அனைவரது குழப்பமே இதுதான். அதாவது நான் நன்றாகத்தான் இருக்கேன், அப்படி இருக்கும் திடீர் இருக்கும்போது உடல்நலக்குறைவு ஏற்படும். இது என்ன காரணம் என்றாலுமே நிறைய பேர் தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். சிலருக்கு பருவ மாற்றத்தின் காரணமாக கூட உடல்நலக்குறைவு ஏற்படுகிறது. இவற்றின் முக்கிய காரணம் என்னவென்றால் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவின் காரணமாகத்தான் இம்மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுகிறது. நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க நம்ம சரியான ஒரு முறையான உணவு முறைகளை நீங்கள் பின்பற்றினாலே நம் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை நீங்கள் அதிகரிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இருக்கும்போது நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு அறிகுறிகள், அது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க நம்ம என்னென்ன உணவுகளாக எடுத்துக்கணும், அதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு இந்த பயனுள்ள தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு அறிகுறிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அதிக சோர்வு ஏற்படும், தொடர்ச்சியாக தொற்று ஏற்படுதல், அது மட்டும் இல்லாமல் சளி மற்றும் தொண்டை புண், காயங்கள் ஆற ரொம்ப நாளாகிறது போன்ற அறிகுறிகள் இருந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக உள்ளது என்று அர்த்தம். இந்த நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு அறிகுறிகள் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் இப்போ நான் பார்க்க போகிற உணவு முறைகளை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அது என்னென்ன உணவு முறைகள்னு பார்த்தீங்கன்னா, first of all vitamin A, vitamin C, vitamin E ஆகியவை இயற்கையாகவே நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் தன்மை வாய்ந்தது. அதுவுமே உடலுக்குள்ளே நுழையும் நோய் கிருமிகளை அழிப்பதில் மிகவும் வலிமை வாய்ந்தது. இந்த சத்துக்கள் எல்லாமே கேரட், பச்சை காய்கறிகள், தக்காளி, நெல்லிக்காய், சிட்ரஸ் பழங்கள் மற்றும் கொய்யாப்பழம் ஆகியவற்றில் அதிகளவு இருக்குது. இவற்றை நாம் அதிகமாக உணவில் எடுத்துக்கொண்டோம் என்றாலே அதிகளவு ஆரோக்கியம் மற்றும் உடலுக்கு அதிகளவு வலிமையும் தரும். தினமும் ஒரு 5 பாதாம் பருப்பு நீங்கள் சாப்பிட்டால் அதிக வலிமையை உங்களுக்கு பெறலாம் ஃப்ரெண்ட்ஸ். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க மஞ்சள் கலந்த பால் நீங்கள் குடிக்கலாம். பாலில் மஞ்சள் கலந்து குடிப்பது இப்போது அனைவருக்குமே இயல்பாகிவிட்டது. மஞ்சள் கலந்த பாலை குடித்து வருவதால் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கக்கூடும். தினமும் நீங்கள் குடிக்கும்போது பாலில் மஞ்சளின் அளவை குறைத்து குடிக்க வேண்டும். மஞ்சளின் அளவானது சிட்டிகை அளவில் தான் இருக்க வேண்டும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க ப்ரோபயாட்டிக் உணவுகளை நீங்கள் எடுத்துக்கணும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் உணவுகள் உடலில் நன்மை செய்யும் பாக்டீரியாக்களுக்கு ப்ரோபயாட்டிக் என்று பெயர். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் உணவுகள் உடலில் நன்மை செய்யும் பாக்டீரியாக்களுக்கு ப்ரோபயாட்டிக் என்று பெயர். தயிர் மற்றும் பால் போன்ற பொருட்களில் காணப்படும் இந்த ப்ரோபயாட்டிக் உணவுகள் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க பெரிதும் உதவுகிறது. மேலும் ஹீமோகுளோபின் அதிகளவு சுரக்க இந்த ப்ரோபயாட்டிக் உணவுகள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ப்ரோபயாட்டிக் பாக்டீரியாக்களின் எண்ணிக்கையை அதிகரித்து நீங்கள் நோய் தொற்றுக்களை எதிர்த்து போராட நீங்கள் கண்டிப்பாக ப்ரோபயாட்டிக் உணவுகளை நீங்கள் எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க எலுமிச்சை சாறு நீங்கள் பயன்படுத்தலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் உணவுகள் தினமும் ஒரு டம்ளர் அளவு எலுமிச்சை சாறு குடித்து வந்தோம் என்றால் உடலுக்கு நன்மை செய்யும் பாக்டீரியாக்கள் செயல்பாட்டை அதிகரிக்க ரொம்ப உதவி புரியுது. மேலும் இவற்றின் அமிலத்தன்மை உடலுக்குள் நுழையும் கெட்ட பாக்டீரியாக்களை அழிக்க உதவுகிறது.
நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க வேண்டுமானால் நீங்கள் துத்தநாகம் சத்துள்ள உணவுப் பொருட்களை நீங்கள் எடுத்துக்கணும். துத்தநாகம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. துத்தநாகம் பற்றாக்குறை ஏற்பட்டால் நோய் எதிர்ப்பு சக்தியை பாதிப்பதோடு நோய் எதிர்ப்பு சக்தியை முற்றிலும் செயலிழந்து போக அதிக வாய்ப்பு இருக்குது. எனவே துத்தநாகம் பற்றாக்குறை ஏற்படாமல் பார்த்து கொள்ள அதற்கு பீன்ஸ், சிப்பி வகை மீன், பருப்புகள், தயிர் மற்றும் பழங்கள் ஆகியவற்றை நீங்கள் அதிக அளவு நீங்கள் உட்கொள்ள வேண்டும் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சள், சோம்பு மற்றும் பூண்டு ஆகியவை நோய் கிருமிகளை எதிர்த்து போராடும் தன்மை வாய்ந்தது. இயற்கை முறையில் விளைவிக்கப்படும் பழங்கள் மற்றும் காய்கறிகள் ஆகியவை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவி புரியுது. இயற்கை முறையில் தயாரிக்கப்படும் உணவுகளில் விட்டமின் சி, தாதுக்கள் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பேசிக்காகவே நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க தூக்கம் ரொம்பவே அவசியம். உடலில் வளர்ச்சிதை மாற்றங்கள் சிறப்பாக நடைபெற தூக்கம் மிகவும் அவசியமாகும். மேலும் தூக்கமின்மையால் ஏற்படும் மன அழுத்தத்தால் உடலில் கார்டிசோல் என்னும் ஹார்மோன் அதிகரிக்கிறது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை செயல்பாட்டை பாதிக்கிறது. எனவே நோய் எதிர்ப்பு சக்தியை பெற ஆழ்ந்த தூக்கமும் மன அழுத்தத்தை தவிர்ப்பதும் அவசியமானது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உணவுகளில் வெங்காயமும் நீங்கள் எடுத்துக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க வெங்காயத்தில் உள்ள செலினியம் தாது சத்து நோய் எதிர்ப்பு செயல்பாடு தூண்டும் தன்மையுடையது. அதில் உள்ள அல்லிசின் என்னும் வேதிப்பொருள் தான் பாக்டீரியாக்கள், நச்சுக்கள், காளான் போன்றவை உடலில் சேராமல் தடுக்கின்றது. இத்துடன் புற்றுநோய் கட்டிகளையும் வராமலும் இந்த வெங்காயம் உங்களை பாதுகாக்கிறது ஃப்ரெண்ட்ஸ். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க க்ரீன் டீ குடிக்கலாமா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக க்ரீன் டீயில் உள்ள கேட்டசின் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலத்துக்கு வலு சேர்க்கும், புற்றுநோய், இதய பாதிப்புகளிலிருந்து காக்கிறது. அதே நேரத்தில் 2 தடவைக்கு மேல் குடிப்பதை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க உங்கள் உணவுப் பொருட்களை நீங்கள் கீரையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் உணவுகளில் வாரத்தில் குறைந்தது 2 நாள்களாவது கீரையை நீங்கள் உணவில் சேர்த்துக்கொள்வது நல்லது. இதில் அதிகளவு விட்டமின்கள், இரும்பு சத்து உள்ளிட்ட அத்தியாவசிய சத்துக்கள் நிறைவாக உள்ளன. இவை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவும். ஸோ இப்போ பார்த்த இந்த உணவுகள் எல்லாத்தையுமே நீங்கள் உங்கள் உணவில் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய இம்யூன் பவரை நீங்கள் இயற்கையான முறையில் நீங்கள் அதிகரிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். மேலும் இது போன்ற ஆரோக்கியமான தகவல்களுக்கு நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.